சாண்டில்யனின் ராஜதிலகம் அத்தியாயம் நாற்பத்தி ஐந்து. சத்யாஸ்ரயன் சொல். அத்தகைய ஒரு புதிய ஆபத்து அந்த மூன்றாம் ஜாமத்தில் தன்னை எதிர்நோக்கி வருமென்றோ, அதுவும் காஞ்சிக்கு ஒரு காத தூரத்திற்கு அப்பால் உள்ள திரையநேரி பகுதியில் வருமென்றோ பல்லவ இளவல் சொப்பனத்திலும் நினைக்காததால் அவன் சற்று நேரம் புரவியில் சிந்தித்த வண்ணமே உட்கார்ந்து விட்டான். ஆனாலும் இரண்டு வினாடிகளில் தன்னை சமாளித்துக் கொண்டே சற்று தூரத்தில் எதிரே வந்த பவனியை நோக்கினான். தூரத்தே ஒரு புரவி வீரன் முன்னே பந்தம் ஒன்றை ஏந்தி வர, அக்கம் பக்கத்தில் இரு புரவி வீரர்கள் வேல்களை தாங்கி வர, விக்ரமாதித்த சத்யாஸ்ரயன் சித்திரகாந்தத்தின் கடிவாள கயிறுகளை கையிலேந்தி அனாயாசமாக வந்து கொண்டிருந்தான். முதன் முதலாக கடல் மல்லையின் ஆதிவராகன் கோயிலில் எந்த நிலையில் எந்த உடையில் காட்சியளித்தானோ அதே உடையில், அதே நிலையில், அதே காம்பீரியத்தில் அன்றும் காட்சியளித்தான் முதலாம் விக்ரமாதித்தன். தூரத்தே வந்து கொண்டிருந்த போதும் பந்தத்தின் வெளிச்சத்தில் அவன் கண்கள் ஈட்டி முனைகளைப் போல் ஜொலித்துக் கொண்டிருந்தன. அவனது வெண்புரவியும் அவனது கம்பீரத்தை உணர்ந்த போல் அடிக்கடி சற்று தலையசைத்தும் மெல்லிய எஃகு கால்களை ஒரே சீராக தரையில் ஊன்றி படை வீரனைப் போல் நடை போட்டும் வந்து கொண்டிருந்தது. அந்த பவனியை கண்ட பல்லவ இளவலின் இதயத்தில் பெரும் பொறாமை சூழ்ந்து கொண்டதால், இந்த மகாவீரன் பல்லவர்களுக்கு எதிரியாக முளைத்தானே என்று தலக்குள் பொறுமிக் கொண்டான். அரண்மனை அம்சதுளிகா மஞ்சத்தில் உறங்காமல் அர்த்த ராத்திரியில் கிளம்பி மூன்றாம் ஜாமத்தில் திடீரென படைத்தளத்தை சோதனை பார்க்கும் அளவுக்கு விழிப்புள்ள வேந்தனை வெல்வது எத்தனை அசாத்தியம் என்று எண்ணி பெருமூச்சும் விட்டான். பல்லவ இளவல் இப்படி பலவாறாக எண்ணிக்கொண்டிருக்கையில் எதிரே வந்த பவனியும் நெருங்கிவிட்டதால் அவனை அதுவரை தடுத்து நின்ற சாளுக்கிய வீரர்கள் ஒருபுறமாக ஒதுங்கவே பல்லவ இளவலும் தனது சகாக்களுடன் ஒதுங்கி நின்றான். அவர்கள் இருந்த இடத்திற்கு வரும் வரையில் அப்புறமும் இப்புறமும் படைத்தளங்களை பார்த்து கொண்டு வந்த விக்ரமாதித்தன் பல்லவ இளவல் ஒதுங்கி நின்ற இடத்தை அடைந்ததும் அங்கு முன்னும் பின்னுமா நின்றிருந்தவர்களை ஒரே ஒரு வினாடி நோக்கினான். சித்திரகாந்தத்தை நிறுத்தி பிறகு வினாவினான் ஒரு வீரனை நோக்கி, ஏன் இங்கு நிற்கிறீர்கள்?
என்று. சாளுக்கிய வீரன் மன்னனுக்கு தலைவணங்கி இவர்கள் மூவரும் சாளுக்கிய நாட்டு பொதுச் சாலைகளுக்கு செல்ல முயன்றார்கள். அங்கு போக உத்தரவில்லை, அதனால் தடுத்து நிறுத்தினோம் என்று பணிவுடன் கூறினாள். விக்ரமாதித்தனின் கூரிய விழிகள் ஒரு வினாடி ராஜசிம்மன் முகத்திலும் அவன் சகாக்கள் முகத்திலும் பதிந்தன. பிறகு அவன் முதலில் கேட்ட சாளுக்கிய வீரனையே திரும்பவும் கேட்டான். இவர்கள் என்ன சொல்கிறார்கள் அதற்கு என்று. ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர் உத்தரவிட்டிருப்பதாக சொல்லுகிறார்கள் என்றான் பதிலுக்கு. அப்படியானால் இவர்களை மறித்து நிறுத்துவானேன் என்று வினவிய விக்ரமாதித்தன், அவர்களை போக விடுங்கள். போர் மந்திரியின் உத்தரவை மறிக்க உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது என்று அதட்டிவிட்டு புரவியை தட்டி கொடுக்க சித்திரகாந்தம் மீண்டும் ராஜநடை போட்டு சென்று விட்டது. சற்று தூரம் சென்றதும் விக்ரமாதித்தன் இதழ்களில் ஒரு புன்முறுவல் படர்ந்தது. அது அவன் முகத்திலும் பரவியது அன்றி சற்று லேசாக நகைக்கவும் செய்தான் சத்யாஸ்ரயன். விக்ரமாதித்தன் செய்கையால் பிரமித்து பல வினாடிகள் புரவியை நகர்த்தாமலும் அப்புறம் சென்றுவிட்ட மன்னனை பார்த்து கொண்டும் சிலையென உட்கார்ந்து விட்டான் பல்லவ இளவல். விக்ரமாதித்தன் தன்னை இன்னார் என்று அடையாளம் கண்டுகொண்டான் என்பதில் என்னவோ, வேண்டுமென்றே தன்னை விட்டுச் சென்றிருக்கலாம் என்பதிலோ சிறிதும் சந்தேகப்படாத பல்லவ இளவல் சத்யாஸ்ரயன் மனதில் என்னதான் இருக்கும் என்று சிந்தித்து ஏதும் புரியாமல் விழித்தான் பல வினாடிகள். ஆதிவராகன் கோவிலில் ஒரே இரவில் பார்த்தது, அதுவும் இப்போதுள்ள உடை சாளுக்கிய வீரர் உடை, அதனால் ஏமாந்திருப்பானோ எதிரி என்ற சந்தேகம் ஒரு வினாடி மனதில் உதயமானாலும் அதை அடுத்த கணம் உதறித் தள்ளிய பல்லவ இளவல், பரதவர் உடையிலேயே என்னை அரை வினாடியில் புரிந்து கொண்ட சாளுக்கிய மன்னனுக்கு இந்த உடையில் ஒளிந்திருப்பவனை புரிந்து கொள்வதா ஒரு பிரமாதம்? இல்லை இல்லை, வேண்டுமென்றே போகவிட்டிருக்கிறான். ஹ விக்ரமாதித்தா, அவ்வளவு அலட்சியம் என் வீரத்தில் உனக்கு. காலம் வரும், நீயும் நானும் சந்திக்க. இப்படி சிந்தையில் ஆழ்ந்துவிட்ட இளவரசனை அவனை வழிமறித்த சாளுக்கிய வீரனே இவ்வுலகுக்கு கொண்டு வர முற்பட்டு அரசர் உத்தரவு கிடைத்த பின்பு ஏன் நிற்கிறீர்கள், புறப்படுங்கள் என்று கூறியதன்றி தடை செய்ததற்கு மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று வணங்கி வழிவிட்டு தனது மற்ற வீரர்களுடன் சென்றுவிட யாங்சின் இளவரசன் நோக்கி, இனி புறப்படலாமே என்று ஊக்கினான். இளவரசன் கடிவாளத்தை இழுத்து புரவியை இயக்கினான் மெல்ல. மற்ற இருவரும் பின்தொடர்ந்தனர். திரையநேரி சாலையும் பொது நெடுஞ்சாலையும் கூடுமிடத்திற்கு வந்த பின்பும் புரவியை இளவரசன் துரிதப்படுத்தினான் இல்லை. எசமான், இனி தாமதமாக செல்வதில் அர்த்தமும் இல்லை. இந்த கண்டத்தில் தப்பியதால் வேறு கண்டம் இல்லை என்றும் சொல்ல முடியாது என்று பெரிய கொல்லன் சந்துகன் கூறியதையும் பல்லவ இளவல் காதில் வாங்கவில்லை. இத்தகைய விடுதலையை விட விக்ரமாதித்தன் என்னை சிறை செய்திருந்தால் எத்தனை மகிழ்ச்சியாயிருந்திருக்கும் என்று நினைத்த வண்ணம் சாளுக்கிய நாடு செல்லும் போது புது நெடுஞ்சாலைக்கு மெதுவாகவே வந்து வடமேற்கில் திருப்பினான். அவன் மனதில் விவரிக்க இயலாத உணர்ச்சிகள் தாண்டவமாடிக் கொண்டிருந்தன. விக்ரமாதித்தன் காட்டிய அலட்சியம் அவன் மனதை சுக்குநூறாக உடைத்துக் கொண்டிருந்தது. இந்த நிலையில் அவன் மறுநாள் காலை நேரம் வரையில் பயணம் செய்தான். காஞ்சி மாநகர் அவனுக்கு பின்னால் நகர்ந்து ஒரு காத தூரம் ஓடிவிட்டது. மறுநாள் காலை காஞ்சி மாநகரில் ராஜசிம்மனை விட அவதிப்பட்டுக் கொண்டிருந்தார் ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர். அவர் எதிரிலே கோசாயிகள் வேடத்தில் நின்றிருந்த இரு வீரர்களையும் பார்த்து முகத்தில் இகழ்ச்சியை படரவிட்டுக் கொண்டார் போர் மந்திரி. என்றும் எந்த உணர்ச்சியும் காட்டாத அவர் முகம் உணர்ச்சி பிம்பமாய் திகழ்ந்தது. நேற்று ஏதாவது நாடகம் ஆடினீர்களா என்று விசாரித்தார் அவர் இகழ்ச்சியும் சீற்றமும் தாண்டவமாடிய குரலில். வீரர்கள் தலைவன் முதலில் பதில் சொல்லவில்லை. எல்லாம் தாங்கள் சொன்னபடிதான் செய்தோம். சந்துகனை கட்டி போட்டோம், விளக்கை அணைத்தோம். ஆனால் தாங்கள் கூறியபடி இருவர் வரவில்லை, ஒருவர் தான் வந்தார், அதுவும் என்று வென்று விழுங்கினான். இந்த வேடத்தில் வந்தான் என்றார் போர் மந்திரி. ஆமாம், ஆனால் முகத்தில் அவன் வேடத்தை பார்க்கவில்லை. வாளை ஊட்டியில் அழுத்தினேன். வாளாயிருந்தான். வீரனாயிருந்தால் சண்டையிடுவான் என்று நினைத்தேன். எந்த எதிர்ப்பையும் காட்டவில்லை. விளக்கேற்றிய பின் மகாதேவ் என்று கோசாய் போல் பேசினான் என்று கூறி நடந்ததை நடந்தபடியே விவரித்தான். ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர் அதற்கு மேல் பேசவில்லை. சரி சரி, போய் வாருங்கள் என்று எரிச்சலுடன் கூறிவிட்டு ராஜசிம்மனின் சகாசத்தையும் சமயத்தில் எதையும் சாதிக்கும் சமயோஜித புத்தியையும் உள்ளூர வியந்து கொண்டார். அத்துடன் தண்டி மகாகவியை பற்றி நினைத்து சற்று வித்வத் காய்ச்சலும் அவர் மனதை பீடிக்கவே, மகாகவி, தாங்களும் அரசியலில் புகுந்து விட்டீர்களா? இரும் இரும், கங்க நாட்டு போர் முடியட்டும். உமது ராஜதந்திரம் எத்தனை தூரம் பல்லவர்களை காப்பாற்றும் பார்க்கிறேன் நான் என்று உள்ளூர கருவிக்கொண்டார். சற்று சிந்தனைக்கு பிறகு வெளியிலிருந்த காவல் வீரனை ஒருவனை அழைத்து, சீக்கிரம் தூதுவன் ஒருவனை இங்கு அனுப்பச் சொல், காஞ்சி படை தலைவனிடம் என்று உத்தரவிட்டார். தூதுவன் வந்ததும், இருபது வீரர்களை அழைத்துக்கொள், வடமேற்கு திக்கில் சென்று ஆங்காங்குள்ள சத்திரங்களில் புதிதாக யாராவது வந்திருக்கிறார்களா என்று கண்காணி. மாறுவேடம் தரித்தவர்களா இருந்தாலும் சந்தேகப்பட்டாலும் அவர்களை சிறை சென்று அழைத்து வா.
ஆங்காங்குள்ள நமது படைப்பிரிவுகளையும் எச்சரிக்க ஏற்பாடு செய்துவிடு என்று விடுவிடு என்று ஆணை பிறப்பித்தார். அத்துடன் தப்பிச் சென்றவர்களின் அங்க அடையாளங்களையும் விவரித்தார். அதை கேட்ட தூதன் பிரமித்தான். மந்திரியார் சொல்லும் மூவரில் இந் நகர் இளவரசன் அடையாளமும் இருக்கிறதே என்றான் பிரமிப்பினோடு. புலியை பிடிக்கத்தான் உன்னை அனுப்புகிறேன், பூனையை பிடிக்க அல்ல என்று சீறினார் ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர். அவனை அனுப்பிவிட்டு மாளிகையை விட்டு வெளியே வந்து ஒரு வினாடி எதிரே இருந்த தண்டி மகாகவியின் மாளிகையை நோக்கினார். பிறகு ஒரு புரவியை கொண்டு வரச் சொல்லி ஆரோகணித்து விக்ரமாதித்த மகாராஜா தங்கியிருந்த அரண்மனையை நோக்கி விரைந்தார். காஞ்சியின் மேலை ராஜ வீதியில் மதில்களுக்கு இடையிலிருந்த அரண்மனையை அடைந்ததும் சிறு பிள்ளை போல் புரவியிலிருந்து குதித்த ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர் அரண்மனையின் பல வாயில்களை கடந்து உள்ளே சென்று அரசரை உடனடியாக பேட்டி காண வேண்டும் என்று சொல்லி அனுப்பினார். விக்ரமாதித்தனும் போர் மந்திரியை அதிக நேரம் காக்க வைக்காமல் துரிதமாகவே தனது அந்தரங்க அறைக்கு வரவழைத்தான். அங்கிருந்த அரியாசனம் ஒன்றில் அனாயாசமாக சாய்ந்து கொண்டிருந்த மன்னனுக்கு தலை வணங்கிய போர் மந்திரி சற்று நேரம் அவன் முன்பு நின்று கொண்டு சங்கடத்தால் கால்களை தரையில் அசைக்கவும் செய்தார். உட்காருங்கள் அமைச்சரே என்று ஒரு ஆசனத்தை மன்னன் காட்டியும் உட்காரவில்லை ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர். போர் மந்திரியின் முகத்தில் என்றுமில்லாத கவலை தெரிகிறதே என்றான் விக்ரமாதித்தன் சற்று குரல் அனுதாபத்தை காட்டி. கவலைப்படும்படியான நிகழ்ச்சி நேர்ந்திருக்கிறது என்றார் ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர். தங்களுக்கே கவலை தரும்படியான நிகழ்ச்சியாயிருந்தால் அது மிக முக்கியமான நிகழ்ச்சியாகத்தான் இருக்க வேண்டும் என்று மன்னன் ஒப்புக்கொண்டான். அவன் குரலில் ஏதோ வழக்கத்துக்கு விரோதமான ஒலி ஒன்று இருப்பதை போர் மந்திரி புரிந்து கொண்டாலும் அவர் புரியாதது போலவே காட்டிக்கொண்டு, எனக்கு மட்டுமல்ல தங்களுக்கும் கவலை தரக்கூடிய நிகழ்ச்சி என்றார். அப்படி என்ன நிகழ்ச்சியோ? ராஜசிம்ம பல்லவன் தப்பிவிட்டான். அப்படியா? அந்த சீனனும் போய்விட்டான். அது சகஜம். இருவரும் இணை பிரியாத தோழர்கள். அரசனுடைய அலட்சியம் ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபரின் நிதானத்தை அடியோடு கலைத்து விட்டதால், மன்னவா, இதனால் விளையக்கூடிய வினைகள் பல. ராஜசிம்மன் தன் தந்தையிடம் செல்கிறான். அதுவும் என் முக்கிய திட்டம் ஒன்றை உடைக்கச் செல்கிறான். அது உடைந்து விட்டால் கங்க நாட்டு போர் என்ன ஆகும் என்று சொல்ல முடியாது என்று கூறி வீரபாகுவிடம் கொடுத்த ஓலை விவரங்களையும் விளக்கினார். விக்ரமாதித்தன் சிறு சிந்தையில் இறங்கினான். பிறகு கேட்டான், போர் மந்திரியின் இந்த திட்டத்தின் மர்மத்தை யாரேனும் ஊகித்திருக்க முடியுமா?
ஒருவர் இருக்கிறார். அனுமதி கொடுத்தால் அவரை சிறை செய்கிறேன் என்றார் ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர். விக்ரமாதித்தனின் கண்கள் அவரை ஏறெடுத்து நோக்கின. நன்றாக. யார் அவர் என்ற கேள்வியில் சந்தேகம் ஏதுமில்லை குரலில். தண்டி மகாகவி என்று மிக மெதுவாக கூறினார் போரமைதி மந்திரி. அதை கேட்டு ஆச்சரியமடையவில்லை மன்னன். ஆச்சாரியரையா, கடிகையின் தலைவரையா என்று வினவினார். ஆம். அது எப்படி முடியும்? கவி அரசியலில் நுழையும் போது அவர்கள் கவி அல்ல. அதுவும் சாளுக்கியர்களுக்கு எதிராக இயங்கும் போது அவர் சாமானிய எதிரி. விக்ரமாதித்தன் தன் அரியணையில் இருந்து எழுந்திருந்து அறைக்குள் இருமுறை நடந்தான். அவர்தான் ராஜசிம்மனை தப்ப வைத்தார் என்பது உங்களுக்கு எப்படி தெரியும் என்று வினவினான் சட் என்று அறை நடுவில் நின்று. தண்டி மகாகவி கூறிய விசாரணை சபையை பற்றிய விவரங்களையும் அவர் தன்னை கடிகையிலிருந்து வெளியேற்றிய முறையையும் கூறிய ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர், அதற்கு பிறகு அவர் நடவடிக்கைகளை கவனித்தேன். அவர் சீடர்கள் அடிக்கடி அவர் மாளிகையை விட்டு வெளியே சென்றார்கள். காஞ்சி பெரிய கொல்லன் வீட்டுக்கு பலமுறை சென்றார்கள். அந்த இடத்தில் இளவரசனை சிறை செய்ய ஏற்பாடு செய்தேன். தவறிவிட்டேன் என்று தமது தோல்வியின் காரணமாக தலையை தொங்க போட்டுக் கொண்டார். விக்ரமாதித்தன் போர் மந்திரியை அணுகி அவர் தோள் மீது தனது கையொன்றை வைத்தான். ஸ்ரீராம புண்ணியவல்லபரே, நீர் எனது மந்திரி மட்டுமல்ல, என் குருநாதர். அம்பிகா பக்தரான மகாகவி தண்டியின் பெருமைகளை நீங்களே எனக்கு எடுத்து உபதேசித்திருக்கிறீர்கள். தவிர அவர் பல்லவர்களின் ஆஸ்தான வித்வான். நீர் எனது நலனை பாதுகாப்பது போல் அவரும் தனது சீடனான ராஜசிம்மன் நலனை பாதுகாப்பது எப்படி குற்றமாகும்? தவிர நீங்களே சொல்லவில்லையா, காஞ்சி மக்கள் நம்மை தெய்வமாக மதிக்கும்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று என்று வினவினான். அவன் சொற்கள் ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர் மனதில் நன்றாக உரைத்ததால் அவர் சினம் சற்று குறைந்தது. அந்த சமயத்தில் மன்னன் மற்றொரு அதிர்ச்சியையும் அளித்தான். மந்திரி, ராஜசிம்ம பல்லவன் தப்பியதற்கு நீரும் பொறுப்பாளி அல்ல, தண்டி மகாகவியும் பொறுப்பாளி அல்ல என்றான் விக்ரமாதித்தன். வேறு யார் சொல்லுங்கள், தண்டிக்கிறேன் என்றார் போர் மந்திரி வேகத்துடன். அந்த குற்றத்தை புரிந்தவன் நான் தான் என்று சர்வசகஜமாக கூறிய விக்ரமாதித்தன் இதழ்களில் இளநகை விரிந்தது. அதை கேட்ட ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர் வாயடைத்து நின்றார். தாங்களா மன்னா?
என்று தட்டு தடுமாறி கேட்டார். ஆம் போர் மந்திரி, சாளுக்கியர் உடையில் சென்ற ராஜசிம்மனை மூன்றாம் ஜாமத்தில் திரையநேரிக்கு அருகில் சந்தித்தேன். ஆனால் அடையாளம் தெரியாதது போல் வந்துவிட்டேன் என்றான் மகான். ஏன் மகாராஜா, ஏன் என்று வினவினார். பல்லவ இளவலை முன்பு மாமல்லபுரத்தில் சந்தித்தேன். அப்பொழுது சிறை செய்யவில்லை. போர்க்களத்தில் நேருக்கு நேர் சந்திப்பதாக சொல்லியிருக்கிறேன். விக்ரமாதித்த சத்யாஸ்ரயன் சொன்ன சொல் தவறமாட்டான் என்பது உங்களுக்கு தெரியாதா என்று மன்னன் மீண்டும் அரியணையில் அமர்ந்து லேசாக புன்முறுவலும் செய்தான். ஏதும் பேச வழியின்றி அங்கிருந்து வெளியேறிய ஸ்ரீ ராமபுண்ணியவல்லபர் மன்னன் நிலையை ஒப்புக்கொள்ளவில்லை. மன்னன் எதிரி விஷயத்தில் தர்மசாஸ்திரம் பேசுகிறான். ஆனால் தர்மசாஸ்திரம் வேறு, போர் வேறு. இனி நான் தனி நடவடிக்கை எடுக்க வேண்டியதுதான் என்று உள்ளூர சொல்லிக் கொண்டதன்றி அதற்கான நடவடிக்கைகளை எடுக்கவும் தொடங்கினார். யாரையும் நடுங்க வைக்கும் நடவடிக்கைகள் அவை. அந்த நடவடிக்கைகளின் பலனை பல்லவ இளவல் அடுத்த இரண்டாவது நாளே அனுபவித்தான்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.